வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரிப்பு. அரச வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயதை 63ஆக நீடித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. மின்சார கட்டண திருத்தம், மக்கள் கருத்துக்களை அடுத்த வாரம் முதல் பெற தீர்மானம். டிக்டாக் செயலியின் பயன்பாட்டை தடை செய்ய உத்தேசித்துள்ள அல்பேனிய அரசாங்கம். இனி விரிவான செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் சீரற்ற காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக வைத்திய நிபுணர் பேராசிரியர் பிரியமாலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். வயல்கள் மற்றும் நீர் தேங்கி நிற்கும் இடங்களில் பணியாற்றுபவர்கள் மற்றும் எலிகள் அதிகளவில் நடமாடும் இடங்களில் உள்ளவர்களுக்கு இந்த நோய் தாக்கம் ஏற்படும் அபாயம் அதிகமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான நோய் எதிர்ப்பு மருந்துகளை அருகில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் வைத்திய நிபுணர் பேராசிரியர் பிரியமாலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். சகல அரச வைத்தியர்களினதும் ஓய்வு பெறும் வயதினை 63ஆக நீடித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதியிலிருந்து அமுலாகும் வகையில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சரினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய விசேட வைத்தியர்கள், தரப்படுத்தப்பட்ட மருத்துவ அதிகாரிகள், பல் மருந்து அதிகாரிகள் மற்றும் அனைத்து வைத்திய நிர்வாக அதிகாரிகள், பல் வைத்திய நிபுணர்கள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மருத்துவ பயிற்சியாளர்கள் ஆகியோரின் கட்டாய ஓய்வு வயது 63ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் மாகாண மட்டத்தில் பொதுமக்களின் வாய்மொழி மூல கருத்துக்களை பெறுவதற்கான செயற்பாடுகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. மின் கட்டணத்தை குறைக்க முடியாது என மின்சார சபை முன்வைத்த யோசனைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பதில் அளித்துள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் 10 முதல் 20% வரை மின் கட்டணத்தை குறைக்க வாய்ப்பு உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த 17ஆம் தேதி முதல் இது குறித்து எழுத்துப்பூர்வமாக கருத்துக்களை தெரிவிக்க பொதுமக்களுக்கு அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் இது தொடர்பில் மாகாண மட்டத்தில் உள்ள மின்சார பாவனையாளர்களிடமிருந்து வாய்மொழி மூல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 27ஆம் திகதி மத்திய மாகாணத்தில் கண்டி மாவட்ட செயலகத்திலும், 31ஆம் திகதி ஊவா மாகாணத்தில் மொனராகலை மாவட்ட செயலகத்திலும் பொதுமக்களின் கருத்துக்கள் பெற்றுக்கொள்ளப்பட உள்ளன. அவ்வாறே சப்ரகமுவ மாகாணத்தை சேர்ந்த மக்கள் ஜனவரி 3ஆம் திகதி ரத்னபுரி மாவட்ட செயலகத்திலும், ஜனவரி 4ஆம் திகதி தென் மாகாணத்தை சேர்ந்த மக்கள் மாத்தறை மாவட்ட செயலகத்திலும் கருத்துக்களை முன்வைக்க முடியும். அத்துடன் எதிர்வரும் ஜனவரி 4ஆம் திகதி குருநாகலில் உள்ள மாகாண சபை அலுவலகத்தில் வடமேல் மாகாண மக்களும், ஜனவரி 6ஆம் திகதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் வடமாகாண மக்களும் கருத்துக்களை வழங்குவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளது. அத்துடன் ஜனவரி 8ஆம் திகதி கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்கள் அம்பாறை மாவட்ட செயலகத்திலும், ஜனவரி 10ஆம் திகதி மேல் மாகாணத்தை சேர்ந்தவர்கள் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்திலும் கருத்துக்கள் பதிவு செய்ய முடியும். அதற்கமைய மின்சார கட்டணம் தொடர்பான தமது இறுதி தீர்மானத்தை எதிர்வரும் ஜனவரி 17ஆம் திகதி அறிவிக்க உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அல்பேனிய அரசாங்கம் தமது நாட்டினுள் ஒரு வருடத்திற்குள் டிக்டாக் செயலியின் பயன்பாட்டை எதிர்வரும் ஜனவரி முதல் தடை செய்வதற்கு உத்தேசித்துள்ளதாக அந்த நாட்டின் பிரதமர் எடி ரமா அறிவித்துள்ளார். கடந்த மாதம் பாடசாலை மாணவர் ஒருவர் கொல்லப்பட்டதை அடுத்து சிறுவர்கள் மீதான சமூக ஊடகங்களின் தாக்கம் குறித்த அச்சத்தை எழுப்பியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உத்தேச தடை குறித்து அல்பேனிய அரசாங்கத்திடமிருந்து அவசர விளக்கங்களை கோரி வருவதாக டிக்டாக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தடையை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்ததாக கூறப்படும் சம்பவத்தில் உயிரிழந்த சிறுவனிடமோ அவரது கொலையுடன் தொடர்புடைய நபரிடமோ டிக்டாக் கணக்குகள் இருந்ததற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் அல்பேனியாவின் தலைநகரான டிரனாவில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் உளவியலாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது டிக்டாக் அச்சுறுத்தல் மிக்க செயலி என அல்பேனிய பிரதமர் எடி ரமா குற்றம் சாட்டியுள்ளார். மாணவர்களின் கல்விக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் திட்டங்களில் ஒரு பகுதியாக டிக்டாக் செயலி ஒரு வருடத்திற்கு தடை செய்ய உள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.